உலகெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவ நாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ரோஜா டிவி நாயகர்களும் கொரோனா குரேஸ்லும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றாரு பார்ப்போம்.
இப்ப சமீபத்தில் கூட சார் இந்த ஏஐ அப்படிங்கிற டெக்னாலஜியை வச்சு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சிகள்லாம் பிரச்சாரங்கள்லாம் துவங்கி இருக்கிறாங்க. கட்சியில் விஜய் வந்து ஒரு பிரச்சாரத்தை அண்ணா வந்து பேசுகிற மாதிரியும், அது அண்ணாவே இவரை வந்து புதிய ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு டீபேக் வீடியோவை வெளியிட்டிருக்கார் சார். இந்த மாதிரி இப்போ எல்லா கட்சிகளும் அந்த மாதிரி ஏஐயை பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அதை அவங்களுக்கு வந்து கை கொடுக்குமா? அவங்களுக்கு அது வந்து வெற்றியை தேடி கொடுக்குமா சார்?
வெற்றி வேறு, மக்கள் மனசு, மக்கள் மனசுல இருக்கக்கூடிய செயல் தான். புரியுதா எனக்கு? வெயிட் பண்ணும்.
ம்
இதெல்லாம் ஒரு டெக்னாலஜி தான் தவிர ஓட்டு மட்டும் மக்களோட மனசுல தான் இருக்கு.
ஆ பிரச்சாரத்தை வந்து மக்கள் மனசுல போய் இவங்க பிரச்சாரத்தை சொல்லி ஓட்டு வாங்குங்கிறதுக்காக இந்த மாதிரி பயன்படுத்துறாங்க.
அவங்க மக்கள் தீர்ப்பு தான். எவ்வளோ பண்ணாலும் மக்கள் மனசு, மக்கள் தீர்ப்பு தான்.
ம் ஸோ இது எல்லாம் வந்து கோள்கள் நகர்தலால் நடக்குதா என்ன அப்படிங்கிறத நம்ம நாடி ஜோதிடத்தின்படி சொல்லுங்க சார்.
கோள் நகர நகர பிரச்சனை, அதுவும் சண்டால rahu. எப்போ கும்பத்தில் rahu இருக்கோ பெரிய பிரச்சனை தான். அது அம்பை சிம்மத்தில் பார்வை, நெருப்பு சம்மந்தப்பட்டது, தண்ணி சம்மந்தப்பட்டது, நெருப்பால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் இப்போ குரு வந்து வக்கரமாக வர்றார். குரு வந்து வக்கர நிவர்த்தி போயிடுறார். வக்கர நிவர்த்திலேருந்து முன்னாடி நோக்கி போறார். இந்த வாட்டி அந்த நிவர்த்தி வரிசையில் போய் பார்த்தீங்கன்னா குரு போய் உட்கார சொல்ல சில மாற்றங்களை செய்வார். இருந்தாலும் பலவிதமான குழப்பங்கள் எல்லா கண்ட்ரிலும் ஏற்படுறதை பார்க்க போகிறோம்.
ம்
கரெக்டாக இருபத்தொம்பதாம் தேதி ஒன்றாம் தேதி பலத்த காத்துடன் மழை வரும், பலத்த காற்று வீசும். அந்த மாதிரி நிலைமை இப்போ ஏற்படும். அடுத்த மாதம் முழுவதும் விட்டு விட்டு மழை இருக்கும். ஆனால் நைட்டில் மழை வரும். நைட்டில் நிறைய மழைகள் வரதை பார்க்கலாம். வெள்ளை மாளிகை, அதில் வந்து ட்ரம்ப் அவருக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனை வரும். கோர்ட் கேஸில் ஒரு பெரிய ப்ராப்ளங்கள் அவர் வரப்போகுது, அதை ஃபேஸ் பண்ண போகிறார். இன்னும் கடல் சீற்றம் இன்னும் எதிர்பார்க்காத அளவு இருக்கும். இன்னும் நகர்ந்து இன்னும் தனி சில இடத்துல வந்து அலையாக அப்படியே நகர்ந்து வர்றதையும் பார்க்கலாம். இது வரைக்கும் எதிர்பார்க்காத பூகம்பங்கள், இது வரைக்கும் எதிர்பார்க்காத பூகம்பங்கள் வரும். அதுக்கான வழி இருக்குது. அதுவும் இந்தோனேஷியாவில் பர்டிகுலராக ஒரு இடத்துல பூகம்பம் வரும். அங்கே சில எச்சரிக்கைகள் நடக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு நாட்டில் ரெண்டு கண்ட்ரியில் இது வரைக்கும் பார்க்காத கடல் அலைகள் வெகுதியாக இருக்கும். ரொம்ப அதிகமான நிலைமை இருக்கிறத பார்க்க போகிறோம். எதிர்பார்க்காத சூட்டுத்தன்மை அதிகரிக்கும், எதிர்பார்க்காத வெப்பம் அதிகமாயிடும். இது வரைக்கும் பார்க்காத சில வெப்பம் இந்த மழை காலத்தில் இப்படி இருக்கக்கூடிய நிலைமையை பார்ப்போம். ஒரு முஸ்லீம் நாட்டில் அதிகமான ஒரு பிரச்சனை ஏற்படும். அங்கே எக்கனாமிக் ப்ராப்ளம் வரும். மக்கள் சடனாக ஆர்ப்பாட்டம் வர்றதையும் பார்க்க போகிறோம். வெள்ளைய நாடு லண்டனில் அங்கே அரசு அதிபர் அங்கே பிரச்சனையாவதை பார்க்க போகிறோம்.
இந்த ஸ்கேம் நடத்துறதுலாம் இன்னும் ரெண்டு மூணு பேரை பிடிப்பாங்க. இன்னும் பெரிய லெவலில் நிறைய பேர் அரெஸ்ட் ஆகிறத பார்க்க போகிறோம். தங்க வெள்ளி அதுலேயும் சில குறைகளை கண்டுபிடிச்சி நிறைய பேர் அதுலேயும் சில ஸ்கேமில் மாற்றத்தையும் பார்க்க போகிறோம். இனிமேட்டு நகை வாங்குறவங்க பக்குவமாக கரெக்டாக இருக்கா, அந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. அதே மாதிரியா அந்த நமக்கு த கரெக்டான ஒரு இருக்கான்னு பார்த்துட்டு அதில் வந்து அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த நம்ம கோல்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. இல்லை ஒரு மிஷினில் போட்டாவது வாங்குறது நல்லது. கேரளாவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அங்கே கடல் அலைகள் கொஞ்சம் பிரச்சனை வர்றதை பார்க்க போகிறோம். அங்கேயும் மழை வரும். ஆந்திராலையும் ஒரு இடத்துல மழை அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டம் முழுவதும் பரவலான மழை இருக்கும். சேலம், கோயம்புத்தூர், தஞ்சாவூர் இது சம்மந்தப்பட்ட இடத்துல, அதில் கோயம்புத்தூர்லாம் கொஞ்சம் மலைகள் இருக்க ஏரியாலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில இடத்துல சரிவுகள் வரதை பார்க்க போகிறோம். எல்லாம் பாதுகாப்பு அதிகரிக்கும். சீனாவில் உள் அமைப்பு அரசியல் குழப்பங்கள் ஏற்படும். ரெண்டு மலைகள் ஜான் ஆகி ஒன்றா இருக்கும். அதில் பெரிய மலையாக இருக்கும். அதில் ஒரு மலை கரகரன்னு சரிந்து விழுறதை பார்க்க போகிறோம். ஒரு நாட்டோட எல்லையில் மிகப்பெரிய தண்ணி அடிச்சுன்னு வரும். மிகப்பெரிய அளவில் வரதை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டோட எதிர்கட்சிகள் ஒரு கூட்டு அமைப்புகள் சரியாகும். அதே மாதிரியா நடிகனோட கட்சியும் கொஞ்சம் வளரும். ஒரு முக்கிய அமைச்சர் பிரச்சனையாவார். ரஷ்யாவில் இது வரைக்கும் பார்க்காத குளிர் ஸ்டார்ட் ஆகிடும். பத்தாம் மாதம் எண்டே மிகப்பெரிய குளிர் ஸ்டார்ட் ஆகிடும். சில ஆளுங்க டிராவல் பண்ணுறவங்க, சில சுற்றுப்பயணங்க அங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போது சில பிரச்சனைகள் ஏற்படுத்த பார்க்க போகிறோம். இன்னும் பலன் இருக்குது, அடுத்த வாரம் எடுத்து படிக்கிறேன்.
ரொம்ப பல விஷயங்கள், நல்ல விஷயங்கள், புது விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார்.
கண்டிப்பாக
இப்போ வந்து சார், சீனாவுக்கு வந்து ஒரு அமெரிக்கா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சீனா என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் நீங்கள் வந்து இதை சொல்லக்கூடாது, நாங்கள் யாரோட வேணாலும் வர்த்தகம் பண்ணுவோம், ரஷ்யாவோட நாங்கள் வர்த்தகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சீனா சொல்லியிருக்கு. இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை இப்போ வந்து போயிட்டுருக்கு சார். இதனால் வேறு ஏதாவது மக்கள் பயப்படும்படியான வேறு ஏதாவது போர் பதட்டங்கள் வருமா?
அவங்க பயமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அந்த அரசியல் அமைப்பை சீனாவது. அது இவங்க வந்து டேக்ஸ் போடவே முடியாது, இல்லை இவங்க பயப்படுத்தவும் முடியாது. ஸோ அவங்க வர்த்தகம் தான், அதான் அவங்க பயப்படவும் மாட்டாங்க. அவங்க அந்த வர்த்தகத்தை வழி பண்ணுவாங்க, தைரியமாக இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷர் கொடுப்பாங்க, பெரிய ப்ரெஷர் கொடுத்து அவனை வந்து மிரட்டி வழி பண்ணணும் அப்போ கூட நடக்காது.
ம்.
அமெரிக்கா எல்லா வழியிலும் வாழ வைக்க முடியாது. அதனால அது பிரச்சனை தான் அவங்களுக்கே, அது பிரச்சனை. இப்போ ட்ரம்ப்புக்கே பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது பாருங்க.
ம் ம்
இதுக்கெல்லாம் காரணம் அவங்க டாலரை வலு பண்ணணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி கோல்டு வெள்ளியெல்லாம் வந்து நிறைய ஹை ப்ரைஸ் ஆகணுன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. மக்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நிலைமையை அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன், அது நடக்காது. அமெரிக்கன் ரொம்ப ஒரு பிரச்சனையில் மாட்டுவாங்க அப்படின்றத சொல்கிறார்.
ம் சார், இப்போ இந்தியாவுக்கு வந்து இந்த வேலைக்கு போகிறாங்கல்ல, ஹெச் ஒன் பி விசாவுக்காக போகிறாங்கல்ல வேலையை தேடி.
ம் முதல் முதல் நான் தான் சொன்னேன், அமெரிக்கா விவசாயம் ஏற்ற போகிறாங்க ரேட்டு, எத்தனை வாட்டி சொல்லின்னு.
ஆமாம், ஏற்ற போகிறாங்கன்னு சொன்னீங்க சார். ஆமாம், அதே மாதிரி ஏற்றிட்டாங்க சார். இப்போ ஏற்றுனா கூட என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மருத்துவர்களுக்கு, டாக்டருங்களுக்கு மட்டும் அதுலேருந்து விலக்கு அளிக்கலாமான்னு பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கிறதால இந்தியாவிலேருந்து அங்கே வேலைக்கு போயிருக்கிறவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா? இல்லை இந்திய இளைஞர்கள்லாம் இனி அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகிறது சிரமமாக இருக்குமா?
கண்டிப்பாக சிரமமாக இருக்கும். அதுவும் பர்டிகுலராக பத்தாம் மாதம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த பத்தாம் மாதம் இன்னும் ஒரு விதி இருப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் வேலை வாய்ப்புகள் இழக்கிறதுக்கு பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஆனால் பரிசீலனை பண்ணி இந்தியா சில வழிகள் பேசி ஒரு முடிவுக்கு எடுத்துன்னு வந்தாலும் அவங்க சில வழியில் திட்டவட்டமாக ஆயிடுவாங்க. அப்போ நம்ம குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதனால் அமெரிக்காவுக்கு பாதிப்பா, இந்தியாவுக்கு பாதிப்பா?
நம்ம ஆளுங்க எங்கே வேணாலும் படிப்பாங்க, வர்த்தகம் குறைஞ்சிரும்.
ம் இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் சார், அமெரிக்கா ஒரு பக்கம் வந்து இந்தியாவினுடைய மேன் பவர், அந்த தொழிலாளர் தொழில் செய்கிறவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் மூடுற மாதிரி கதவை மூடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜெர்மனியில் வந்து கதவுகள்லாம் திறக்கிறாங்க. திறமையானவர்கள், படித்தவர்கள் எல்லாம் எங்கள் நாட்டு வேலைக்கு வாங்க, விசா பிரச்சனையே இல்லை, நாங்கள் விசா கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க.
கண்டிப்பாக யூரோப் கண்ட்ரி ஃபுல்லாக
டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ்க்கெல்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து கதவுகளை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது என்ன ஆகும் சார்?
ஏற்கனவே இப்போ நிறைய பேர் ஜெர்மன் போயிட்டாங்க, நிறைய பேர் படிக்க போயிருக்காங்க. ஸோ தாராளமாக போகலாம்.
ம் ம்
அந்த கதவு ஓப்பன் பண்ணாங்க, அவங்க கண்ட்ரியும் இன்னும் ஃப்ளோரிஷ், ஏற்கனவே அமைதியான கண்ட்ரி இன்னும் நல்ல ஃப்ளோரிஷ் ஆகிறதுக்கான வழி தாராளமாக போகலாம். மக்கள் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வழி இருக்கும்.
ம் ஸோ நம்மளுடைய இந்தியர்கள் வந்து அமெரிக்கா போய் சம்பாதிக்கிற அந்த ஒரு பிரச்சனைக்கு கதவு மூடப்பட்டாலும் கடவுளாக பார்த்து
இது நமக்கு நிறைய வழி கிடைக்கும். நான் முதலே சொன்னேன், யூரோப் கண்ட்ரி போங்க, யூரோப்புக்கு போயிடுங்க, நல்ல வழி கிடைக்கும்.
ஜெர்மனி திறந்து ஆ ஜெர்மனுக்கு ஜெர்மன் வந்து கதவுகளை திறந்து விட்டுருக்கு சார். இப்போ அடுத்து வந்து சார், இப்போ ரெண்டாயிரம் இப்போ இருக்கிற பொரு பொருளாதாரம் இந்த விலைவாசிகள்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது எல்லாருக்குமே எல்லா வீட்டுக்குமே வந்து இன்றைக்கி அரிசியும் தங்கமும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இப்போ உணவு, தங்கம் ரெண்டுமே ஒரு முக்கியமான விஷயம் ஆயிடுச்சு.
இதுவாகி போச்சு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த அரிசி, தங்கம் இதனுடைய நிலைமை எப்படி இருக்கும், விலைவாசி எப்படி இருக்கும் சார்?
வெள்ளி தங்கம் டாலர் ஏற ஏற வெள்ளி தங்கம் ஏறதான் செய்யும். வெள்ளி தங்கத்தோட நிலைமை மாறிடும். உச்ச நிலைமைகள் அடிக்கக்கூடிய நிலைமைகள் இருக்குது, அது யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் அரிசிலாம் ஓரளவுக்கு நம்ம வழி பண்ணி வந்துடும், ஒரு பெரிய ரேட்டுக்கு போயிடாது, ஓரளவுக்கு வந்துடும்.
ம்
ஃப்யூச்சரில் அதுக்கும் ஒரு வழி இருக்குது. ஆனால் இந்த கோல்டு தங்கத்தை நம்ம எதுவுமேட்டு எதிர்பார்க்கறது கஷ்டம்தான், ரொம்ப ரேட் போயிடும்.
ம்
ஆனால் இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் இறங்கும், ஆனால் வேறு வழி இல்லை.
ம் அப்போ அந்த ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்கும் சார் நிலவரம்?
நெக்ஸ்ட் மந்த் கொஞ்சம் படிப்படியாகிடும், பரவாயில்ல.
ம் புது நோய் வரும்னு ஏற்கனவே நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுபோல் நிறைய இடங்கள்ல புது நோய்கள் வந்துட்டுருக்கு. அங்கங்கே பெரிய இந்த மழையால் வந்து வெள்ளங்கள் வந்து அது பெரிய ஒரு பாதிப்புகளும் வந்துட்டுருக்கு. மேக வெடிப்புகள் எதிர்பாராத விதமாக இந்தியா முழுக்க அங்கங்கே மழை பெஞ்சு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
உலகெங்கிலும் இந்த பாதிப்புகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட தென்கொரியா, ஹாங்காங்ல எல்லாம் வந்து மேக வெடிப்பால் மிகப்பெரிய பாதிப்புகள் வந்துருச்சு சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ சார், நீங்கள் பல வீடியோக்களில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, உலகில் வந்து ஒரு புதிய தொழில்நுட்பம் வரப்போகுது வரப்போகுது அப்படின்னு. அதெல்லாம் வந்து நான்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தது இந்த ரோபோ தான் வரப்போகுது, அதனால தான் ஏதோ ஆக போதோ என்னமோ, அது வந்து வளரப்போதோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கு வந்து ஏஐ அப்படிங்கிற புதிய தொழில்நுட்பம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சாஃப்ட்வேர் துறையில், டிஜிட்டல் துறையில் ஏற்படுத்தியிருக்கு சார். இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே பண்டைய காலத்தில் சொல்லப்பட்ட நம்முடைய நாடி ஜோதிடத்தில் கோள்களின் நகர்வால தான் நடக்குதா, அதுதான் சொல்லியிருக்கா என்ன அப்படிங்கிறத அதை பற்றி சொல்லுங்க சார்.
அந்த காலத்துல அந்த கோளை பற்றி எழுதிட்டாங்க. அந்த கோளோட நகரக்கூடிய தன்மையை வச்சு தான் எல்லாமே நகரும், யாராலும் அதை மாற்ற முடியாது. போக போக இன்னும் அட்வான்ஸ், இன்னும் டெக்னாலஜி, உலக அதிசயங்களில் சில வழியான பொருட்களையும் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத சொன்னார்.
ம் இப்போ வரப்போகிற மாதங்கள் வந்து நமக்கெல்லாம் மழைக்காலம் சார். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய மழை சீசன் வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த மழை சீசன் எப்படி இருக்கோ, ஏற்கனவே பல ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய மழை வந்து தமிழ்நாடு, சென்னை எல்லாமே மிதந்தது. அந்த வெள்ளத்தில் வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டோம். இப்போ வரப்போகிற இந்த மழை சீசன் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத நாடி ஜோதிடத்தின்படி, ஏன்னா கோள்களினுடைய நகர்தலால் அங்கங்கே இயற்கை சீற்றங்கள் எதிர்பாராத அளவுக்கு ஏற்பட்டு போயிட்டுருக்கு. இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சு சொல்லுங்க சார்.
மெயினாக ரெண்டு ஸ்டேட்டு, ஒன்று கேரளா இருக்கலாம், இல்லை ஆந்திரா. தமிழ்நாட்டோட பார்டரில் மழைகள் மிகப்பெரிய அளவு இருக்கும், தண்ணி ஆறாட்டம் ஊறக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் மலையில் வசிக்கிறவங்க, ஊட்டி, கொடைக்கானல், ரெண்டாவது வந்து நம்ம இருக்கக்கூடிய குன்னூர், அப்புறம் வந்து கோயம்புத்தூர், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடத்துல ரொம்ப மலையில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சில இடத்துல சரிவுகள் ஏற்பட்டு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தடவை இந்த மலையான பாங்கான பகுதிக்கான பிரச்சனைகள் ஏற்படும். கேரளாவில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்குது.
சார், சென்னை இந்த மழை சீசனில் சென்னை எப்படி இருக்கும், சென்னை மிதக்குமா என்ன அப்படிங்கிறத சொல்லு.
கரெக்டாக மூணு நாள் நைட்டில் பெய்யும். பேஞ்சு ரொம்ப இதுவாகும், கொஞ்சம் இதுவாகும், பெருசாகிடாது. இந்த வாட்டி முன்கூட்டியே எல்லா வழியும் பண்ணிடுவாங்க.
ம் அப்போ சென்னையோ தமிழ்நாடோ வந்து இந்த மழை சீசனில் வெள்ளத்துக்கு பயப்பட வேண்டியது இல்லையா?
ஆமாம்,
ம் ரொம்ப மகிழ்ச்சி சார். அதே போல் ஒரு கடைசியாக ஒரு கேள்வி. இந்த அமெரிக்காவினுடைய இந்த வேலை வாய்ப்புக்கான ஹெச் ஒன் பி ஒன் விசாவை ஏற்றினதால் சாஃப்ட்வேர் கம்பெனிகள்லாம் பாதிச்சிருக்கு. ஏன்னா அவங்களுடைய எம்ப்ளாயிஸ் வந்து அங்கே அனுப்பணுன்னா ஒரு ஒருத்தருக்கும் எண்பத்தி எட்டு லட்சம் செலவு பண்ணி அனுப்புறதுங்கிறது முடியாத விஷயம்.
செய்யணும்.
இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இது வந்து சாதகமான விஷயம்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. அது எப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா அவங்க வந்து அங்கே அமெரிக்காவுக்கு நம்முடைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸை அனுப்பி வேலை வாங்குறதை விட அந்த வேலையெல்லாம் நம்முடைய இந்தியாவிலேயே அவங்க ஆஃபீஸ்லேயே வா வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு செலவும் மிச்சமாகும். இங்கே இருக்கிற இந்தியன் இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியுது சார். இது அதுக்கு எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
எந்த ஒரு குழப்பமும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது, அதை பற்றி கவலை இல்லை அங்கே இருந்தாலும். ஆனால் இந்த விசாவோட பிரச்சனை இன்னும் பெருசாகும். இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஆனால் இங்கேயே வேலை வாங்கி இங்கேயே பண்ணுறப்போ நிறைய பேர் வேலை இங்கேயே கிடச்சிரும். அங்கே போய் செய்யணும்னு அவசியமே கிடையாது, எல்லாமே இங்கேயே பண்ணணும். அந்த நிலைமை ஏற்பட்டுன்றதான் சொன்னார்.
ம் ரொம்ப மகிழ்ச்சி சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களும் கொரோனா கொடி ரசிகர்களும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்வார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.